வணக்கம். இன்று talkJUDGE-இல் நாம் பார்க்க போவது தானியங்கியாக ஆள் இல்லாமல் தானே வண்டி ஓட்டிக் கொள்வது எப்படி. ஆஸ்திரேலியா இதை எலான் மஸ்க் அறிமுகம் செய்து விட்டார். ரோபோ டாக்ஸிகள் நீங்கள் அழைத்தால் நாலரை டாலர் அவ்வளவுதான், நீங்கள் கேட்கும் இடத்துக்கு நீங்கள் சென்று விடலாம். இது இப்போது நடைமுறையில் உள்ளது. இதை குறித்து கேட்டவுடன் நான் நமது தொழில்நுட்ப வல்லுநர் தினேஷ் அழைக்கிறோம். தினேஷ் வாங்க, சொல்லுங்க, எல்லா இடத்துக்கும் இது வந்துருமா? இனிமே நம்ம எங்க போறதுக்கும் இந்த ரோபோ டாக்ஸிய பயன்படுத்திக்கலாமா?
கண்டிப்பா. இன்னைக்கு வந்து வணக்கம். முதல் டாக் ஜட்ஜ்ல வந்து இன்னைக்கு வந்து அடுத்த பையனை அந்த பக்கம் உட்கார வச்சுட்டீங்க. ஸோ நன்றி அதுக்கு. பட் யா, Robotaxis வந்து Waymo அப்படின்னு கூகுள் ஏற்கனவே, கூகுளோட Waymo ஏற்கனவே இயக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ஆஸ்டின் மட்டும் இல்லை, சான் பிரான்சிஸ்கோல நிறைய உபயோகப்படுத்திருக்காங்க. இன்னைக்கு நிலைமைக்கு வந்து ஆயிரக்கணக்கான டாக்ஸிஸ் மில்லியன் கணக்கான மைல் ஓட்டிட்டு Waymo கூகுள் வந்து அதுல ஹெட்டா இருக்காங்க. ஸோ இதுல வந்து Tesla இன்னைக்கு அறிமுகப்படுத்துறது வந்து அவங்களோட எஃப்எஸ்டி அப்படிங்கிறது அப்படிங்கிற ஒரு Technology அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. அது செல்ஃப் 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 டிரைவிங் இல்லாமல் ஆட்டோமேட்டிக் Self-Driving ஒரு மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல தான் இங்க இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அது என்ன பண்றாங்கன்னா, எக்ஸிஸ்டிங் Tesla காரை வந்துட்டு டாக்ஸியை யூஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறது அவங்களோட கான்செப்ட். ஸோ இது வந்து இன்னும் இன்னும் ஃபுல் டிரைவர்லெஸ் மோடுக்கு வரல. ஃபுல் Self-Driving எஃப்எஸ்டி அப்படின்னா ஃபுல் Self-Driving அப்படிங்கிறது தான். எஃப்எஸ்டி அப்படின்னு சொன்னா கூட பக்கத்துல ஒரு பேக்கப் டிரைவர் உட்காந்துக்கணும் இன்னைக்கு நிலைமைக்கு. ஸோ என்ன பண்ணாங்க, Tesla வோட ஏற்கனவே அந்த Technology இருக்கு. இப்போ நீங்க Tesla கார் வாங்கி எஃப்எஸ்டி அப்படிங்கிற Technology ஏற்கனவே இருக்கு. அந்த Technology யூஸ் பண்ணி போக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு Tesla அறிமுகப்படுத்தி இருக்கிறது. அதை எலான் மஸ்க் அறிமுகப்படுத்தி இருக்கிறது வந்து ஒரு பத்து டு இருபது கார் மட்டும்தான் இப்போ வெள்ளோட்டம் விட்டுருக்காங்க. அதுவும் வந்து ஒரு குறிப்பிட்ட ஜியோகிராபிக்கலி ஃபென்ஸ்ட் ஏரியா அப்படிம்பாங்க. ஸோ இந்த ஒரு ஜியோகிராஃபி ஃபென்ஸ்குள்ள தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த ஏரியாக்குள்ள ஆஸ்டின்ல வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு வாரமா போயிட்டு இருக்கு. இது தவிர இது வந்து அமெரிக்கால வந்து ஏற்கனவே நம்ம வந்துட்டு சில கம்பெனிஸ் எல்லாம் ட்ரை பண்ணாலும் Cruise அப்படின்னு ஒன்று ட்ரை பண்ணாங்க. அப்புறம் அதுல ஆக்சிடென்ட் ஒன்று நடந்ததாலும் நிறுத்திட்டாங்க. பட் ஆனால் சைனால வந்து ஊஹான் ஸ்பெசிஃபிக்கா, அதாவது கொரோனா பிறந்த இடமான ஊஹான்ல வந்துட்டு ஏற்கனவே வந்து மில்லியன் கணக்கான மைல்கள் போகக்கூடிய ஆயிரக்கணக்கான டாக்ஸி இருக்கிறதா சைனா சொல்றாங்க. ஆனா வழக்கம் போல சைனால இருந்து நமக்கு நல்ல டேட்டா கிடைக்கிறது இல்லை, அது நிரூபிக்கக்கூடிய டேட்டாவான்னு தெரியல. பட் அவங்க ஏற்கனவே வந்து இந்த Driverless Taxis ஓட்டிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா அதை பத்தி அதிகமான இல்லை. பட் இதுல என்னன்னா முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு நம்ம கன்சியூமர்ஸ் ஓட்டுற Tesla கார்ல இருக்கிற எஃப்எஸ்டி Technology யூஸ் பண்ணி Tesla வந்து நீ வெள்ளோட்டம் விட்டுருக்காங்க. அதுதான் இன்னைக்கான செய்தியா பாக்குறேன்.
நல்ல விஷயம். ஆஹ் அவர் வெளியில வந்தாரும் வந்தார், தொடர்ச்சியா செய்தியா சொல்லி Tesla ஸ்டாக்கை ஏத்திண்டே இருக்காரு. அடுத்து அவர் சொன்னது பண்ணது இதுல இருந்து மேனுஃபேக்சரிங் பிளான்ட்ல இருந்து கஸ்டமரோட வீட்டுக்கே, கார் வாங்கினவங்க வீட்டுக்கே Tesla தானே ஓட்டிட்டு வந்து அவரோட வீட்டுக்கு வந்து சேர்ந்தது வந்து சேர்ந்தது. அதுல ஓட்டுநர்கள் யாருமே இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த ஓட்டுநர் இருக்கணுங்கிறது ஒரு சட்டத்தினாலயா, ஆஸ்டின் நகர சட்டம் இல்ல டெக்சஸ் மாநிலத்தோட சட்டத்தினாலயா, இல்ல எதனால இந்த டிரைவரை அங்க இப்போதைக்கு வச்சிருக்காங்க? அவர் தேவையே இல்லைன்னா கூட.
ஆமா, அது தேவையில்லை அப்படின்னு இந்த செல்ஃப்ல என்ன இந்த self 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 driving or like automated automated autonomous driving அப்படிங்கிறத வந்துட்டு நிறைய லெவல்ஸ் இருக்கு. ஸோ அதுல வந்து Waymo இருக்கிறது வந்து நீங்க பக்கத்தில் டிரைவர் உட்கார வேண்டியதில்லை அந்த Technology க்கு. ஸோ அது வந்து ஒரு ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி இயங்கக்கூடியது. ஒரு ரிமோட் லொகேஷன்ல இருந்துட்டு அவங்க பார்வையால் வச்சுட்டு அவங்க இயக்கக்கூடியது. இண்டிவிஜுவலாக இயக்க வேண்டியதில்லை. எங்கேயாச்சும் பிரச்சனை வந்துச்சுன்னா ஆப்ரேட்டர்ஸ் பின்னால் இருந்து இயக்கக்கூடியது. அது வந்து லெவல் ஃபோர் Technology, அதாவது கொஞ்சம் அட்வான்ஸ் Technology. இன்னைக்கு Tesla ல இருக்க வந்து லெவல் டூ Technology அப்படிங்க. லெவல் டூனா இன்னும் மூணாவது வந்து அட்டாம் பக்கத்துல பிரேக்கப் இல்லாம வந்து ஒவ்வொரு காருக்கும் ஒவ்வொரு இண்டிவிஜுவல். ஃபோர்த்து தான் வந்துட்டு Waymo. ஸோ அது Waymo ஏற்கனவே இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு Tesla பண்றது என்னன்னா, பக்கத்துல ஒருத்தர் உட்கார்ந்துட்டு இருக்கணும். அது அவர் உட்கார்ந்துட்டு இருந்தா தான் அந்த Technology ட்ரை ட்ரை பண்ண முடியும். எதுக்கு நான் சொல்ற மாதிரி இது வந்து ஒரு ட்ரையலுக்காக. இது மூலியமா ஆக்சிடென்ட் வரை நடக்க வாய்ப்பு இருக்குதா, எவ்வளவு வாட்டி வந்து இந்த பக்கத்துல உட்கார்ந்த பேக் பேக்கப் டிரைவர் வந்து எவ்வளவு வாட்டி அதை கண்ட்ரோல் எடுக்க வேண்டியிருக்கு, இல்ல அதை உசுப்ப வேண்டியிருக்கு. சம்டைம்ஸ் வந்து லேன் மாறுறப்போ ஒரு லேன்ல இருந்து இன்னொரு பகுதிக்கு கார் மாறும்போது வந்துட்டு ஏதாவது கவனச்சிதறல், காருக்கு கவனச்சிதறல் ஏற்படுதா, அதனால மற்றவங்களுக்கு ஏதாச்சும் அபாயம் இருக்கா அப்படின்றதான் வந்துட்டு இப்போ டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா future Technology வந்து கம்ப்ளீட் ஃபுல்லி செல்ஃப்லெஸ் டிரைவிங் அப்படிங்கிறது தான் future Technology. பட் இன்னைக்கு இருக்கிறது வந்து லெவல் டூ Technology தான் Tesla அறிமுகப்படுத்துறாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு நீங்க Tesla வச்சிருந்தீங்கன்னா ஆஸ்டின்ல அந்த காரை வந்து நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம், ஒரு டாக்ஸியை ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்க அலுவலகத்துக்கு போறீங்க, அலுவலகத்துல போய் காரை வந்து பார்க்கிங்ல நிறுத்திடுறீங்க. நிறுத்திட்டு சாயந்தரம் வந்து ஒரு ஆறு மணிக்கு தான் கார் எடுக்கிறீங்க. அந்த மீத நேரத்துல அந்த கார் வெட்டியா தான் நின்றுட்டு இருக்கு. அந்த சமயத்துல நீங்க Tesla கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களை விட்டுட்டு காரு வந்து கிளம்பிரும், சவாரி செய்ய கிளம்பிரும். அதன் மூலியமா மக்கள் கிட்ட இருந்து நாலு ஒரு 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 மைலுக்கு வந்து நாலரை டாலர் அப்படின்னு இப்போ நிர்ணயிச்சிருக்காங்க. ஸோ அது மாதிரி வந்துட்டு அதுல Tesla வுக்கு கொஞ்சம் பணம், கவர்மெண்ட்டுக்கு கொஞ்சம் பணம் போக உங்களுக்கு குறைந்தபட்சம் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு ஐம்பது பர்சன்டேஜ் அதில் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ ஒரு மைல் போயிட்டு வந்துச்சுன்னா ஒரு ரெண்டு டாலர் உங்களுக்கு. அது சும்மா வெட்டியா உட்கார்ந்து இருக்கிற ஒரு Tesla கார்ல இருந்து அதோட ஓனருக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு டாலர் பர் ஒரு கிலோமீட்டர் கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஸோ இது வந்து நம்ம ஏர்பிஎன்பியோட அடுத்த வருஷமா பார்க்கலாம். ஏர்பிஎன்பியோட கான்செப்ட் என்னன்னா, உங்க வீட்டை வந்து நீங்க ஹோட்டலா மற்றவங்களுக்கு வாடகை கொள்ளலாம். அதோட எக்ஸ்டென்ஷன் தான் இது. உங்களோட காரை மற்றவங்களுக்கு டாக்ஸியா வாடகை கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் Tesla வோட லாங் டேர்ம் பிளான். அது தவிர அவங்க இதுக்காகவே செல்ஃப்லைஸ் அந்த மோடுக்காகவே சில கார்களை தயாரிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அது ரெண்டு தான் இப்போதைக்கு முக்கியம். ஸோ நீங்க ஏற்கனவே Tesla கார் வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டாக்ஸி மூலியமா வருவாய் கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்னு சொல்லி ஆசை கட்டிட்டு இருக்காரு மஸ்க்.
வா வா புத்தம் புதிய தகவல், வழக்கம் போல நன்றி.
ஏன் நான் இந்த கேள்விதான் கேட்கணும்னு நினைச்சேன். ஏங்கிறது இது வந்துட்டு உடனடியா Tesla கார் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு லாபம். பட் Tesla கார் வச்சுக்காதவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி டாக்ஸிகள் வர்றதுனால, செல்ஃப் ட்ரிவன் கார்னால, தானியங்கியா ஓட்டுற வண்டினால என்ன லாபங்கள் இருக்கு பொதுப்படையா?
ஸோ இப்போ நம்ம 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 சொன்ன மாதிரி வந்து நமக்கு யூஎஸ்ல இருக்கிற டேட்டா தான் நிறைய இருக்கு. ஸோ சைனால வந்து Baidu வந்து நிறைய மைல்ஸ், மில்லியன்ஸ் ஆஃப் மைல்ஸ் வந்து அது பண்ணியிருக்குன்னு சொன்னாலும் கூட அவங்க தகவல் அதிகமாக நம்மளுக்கு கொடுக்கல. அது வந்து நம்ம அங்க கொடுக்கக்கூடிய தகவல் நம்பகத்தன்மையோட இல்லை. பட் ஆனால் இங்கே வந்து Cruise அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏற்கனவே நம்ம இந்த மாதிரி செல்ஃப் டிரைவிங் கார் வந்து யூஎஸ்ல அறிமுகப்படுத்தினாங்க சான் பிரான்சிஸ்கோல. சில உயிர் பலி வாங்கக்கூடிய ஆபத்து விபத்துகள் நடந்த பிறகு அதை நிறுத்தி வச்சுட்டாங்க தற்காலிகமா. ஆனா Waymo அதுல இருந்து எடுத்துட்டு போய் இன்னைக்கு வந்து அவங்க ரொம்ப ஃபெடரல், அதாவது நம்ம மத்திய அல்லது ஃபெடரேட்டட் நம்ம நம்ம கண்ட்ரிக்குள்ளார வந்துட்டு நிறைய அந்த டேட்டா வந்து பரவலாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த டேட்டா படி பார்த்தோம்னா இந்த Self-Driving Cars வந்து ஹியூமன்ஸ் ஓட்டுற காரை விட கம்மியான ஆக்சிடென்ட்ஸ் பண்ணியிருக்கு. அதாவது நம்பர் ஆஃப் மைல்ஸ் டிவனுக்கு கம்பேர் பண்றப்போ இது கம்மியா ஓட்டிருக்கு. அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து ஹியூமன் ஃபெட்டிக். நம்ம சாயந்தரம் வந்து வேலையை முடிச்சுட்டு அந்த டென்ஷன்ல கார் ஓட்டிட்டு இருப்போம், அதனால கவனச்சிதறல் வாய் ஏற்படுற வாய்ப்பு இருக்கு. ஆனா Waymo மாதிரி ஒரு செல்ஃப் டிரைவர்லெஸ் கார் ஓட்டுறப்போ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஒரு மிஷினுக்கு தேவை இருக்காது. ஸோ அதனால வந்து விபத்துகள் நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் ரொம்ப கம்மின்னு இருக்காங்க. அதே மாதிரி அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஒவ்வொரு மில்லியன் ஆஃப் மைல்ஸ்க்கு எவ்வளவு ஆக்சிடென்ட்ஸ் நடந்திருக்குன்னு சொல்லி கணக்கு எடுத்திருக்காங்க. ஸோ அதெல்லாம் பாக்குறப்போ வந்து இப்போ அதுக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. அதாவது அவன் என்ன சொல்றாருன்னா, கூகுளோட அதிகாரப்பூர்வமற்ற இன்னும் கவர்மெண்டால வெரிஃபை பண்ண முடியாத நம்பர் என்ன சொல்றாங்கன்னா eighty five to ninety percentage less accidents, அதாவது குறைவான ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது கவனக்குறைவினால். அதாவது நான் அதாவது முக்கியமா அந்த லேன்ஸ் மாத்துறதுனால, இல்ல பின்னார வர்ற வெஹிக்கிளை கவனிக்காம போறதுனால, இல்ல சடனா யாராச்சும் ஒரு ஆள் குறுக்கால வந்தாருன்னா அது சரியா பராமரிக்க முடியாம போறதுனால, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பாக்குறப்போ Waymo வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது அதை அந்த டேட்டாவை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர்ல Robotaxis வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகரிச்சுட்டு தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ, அருமை அருமை. சரி, கொஞ்சம் ஆழமா போயிடலாம். லெவல் டூ லெவல் ஃபோர் நீங்க அப்பவே கேள்வி எழுந்தது. டக்குன்னு லெவல் ஃபைவ்க்கு எப்படி தாவறது, லெவல் டூ ஃபோர்ல ஏன் இன்னும் உட்காந்துட்டு இருக்காங்க, ஏன் லெவல் ஃபோர்ல உட்காந்துட்டு இருக்காங்கிறதெல்லாம் என்ன வித்தியாசம் இதுக்கெல்லாம்? Waymo நீங்க, Cruise நீங்க, Tesla நீங்க, இவங்கெல்லாம் வேற வேற தொழில்நுட்பங்கள் பயன்படுத்துறாங்களா? இன்னொருத்தரோட தொழில்நுட்பத்தை காப்புரிமைங்கிறதுனால பயன்படுத்த முடியாதா? எல்லாத்தையும் ஒ- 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 ஒரே கார் மொத்தமா போட்டு கலக்கி கொடுக்குமா?
<laughs> நல்ல கேள்வி. இப்ப எப்பவுமே Technology நம்ம இதை பேசியிருக்கோம். எப்பவுமே Technology எப்பவுமே வந்து வளரப்போ வந்துட்டு ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களுக்கான பிடிச்ச மாதிரி அவங்களுக்கான ப்ரொப்ரைட்டரி Technology உருவாக்குவாங்க. ஸோ இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி கூகுள் வந்து அதுல முன்னணியில் இருக்காங்க Waymo டாக்ஸி மூலியமா. ஐ மீன் அஃப்கோர்ஸ் நீங்க Baiduவோட டேட்டா பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்குற அவங்க அன்அஃபிஷியலா ரிலீஸ் பண்ண டேட்டா படி தான் Baiduவோட கார்ஸ் வந்து ரொம்ப அதிகமான தொலைவு போயிருக்கு, அதிகமாக குறைச்சலான ஆக்சிடென்ட் நடத்தியிருக்கு. ஸோ அவங்க முன்னணியில் இருந்தாலும் வந்துட்டு அந்த நம்பகத்தன்மையை சீனால இருக்கும் தகவலை நம்ம வந்து வெரிஃபை பண்ற அளவுக்கு நம்மளுக்கு இடம் இல்லை அப்படிங்கிறதுனால இன்னைக்கு Waymoவோட டேட்டா நம்ம பண்ண முடியும். அது தவிர Cruise அப்படின்னு நம்ம ஏற்கனவே ஒரு நான் சொன்ன மாதிரி வந்து அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அது இப்போ தற்காலிகமா நிறுத்தி வச்சிருக்காங்க. அது வந்து ஃபோர்டோடது. ஸோ அந்த தகவலெல்லாம் சேகரித்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது முக்கியமாக வந்து ரெகுலேஷன்ஸ் தான். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு கார், தானியங்கி கார் அப்படின்னு வச்சுக்கோங்க, டாக்ஸின்னு கூட இல்லை, அதனால ஒரு விபத்து ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு யார் பொறுப்பு அப்படிங்கிற ஒரு சாதாரண ஒரு லீகல் பாயிண்ட் இருக்கு. ஸோ அது வந்து நீங்க வந்து உங்க காரை தானியங்கி அப்படின்னா அந்த தயாரிக்கும் கம்பெனி மேல தப்பா, அதை வைத்திருக்கும் நபர் தப்பா, இல்ல யாருக்கு அந்த இன்சூரன்ஸ் லையபிலிட்டி அப்படிங்கிறது போகும் அப்படிங்கிறதுக்கான சட்டத்திட்டங்கள்லாம் இன்னும் ரெடி ஆகல. ஸோ அதுக்காக என்ன பண்றாங்கன்னா இந்த சட்டத்திட்டங்கள் ரெடி ஆகிற வரைக்கும் நம்ம அதை பொறுத்து இருக்கணும். ரெண்டாவது வந்துட்டு இந்த மாதிரி கார்கள் எல்லாமே போயிடுச்சுன்னா ரெண்டாவது வந்து வேலை வாய்ப்புகள் எப்படி இப்போ இப்போ மாறுபடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுல வந்து வந்துட்டு என்னன்னா இந்த தானியங்கி வெஹிக்கிள்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஹியூமன் மாதிரி ஓட்டாது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஒரு ஸ்டாப் சைன்ல வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இது வந்து ரொம்ப பரவலா மஸ்கும் சொல்லியிருக்காரு. நீங்க வந்து ஒரு ஹியூமனா ஓட்டுறப்ப வந்து ஒரு ஸ்டாப் சைன்ல அமெரிக்க விதிமுறைப்படி மூணு செகண்ட் நிக்கணும். ஆனா எந்த ஹியூமனும் வந்து ரெண்டு செகண்டுக்கு மேல நிக்கிறது இல்ல, முக்காவாசி ஒரு செகண்ட் கூட நிக்க மாட்டீங்க. ரோலிங் ஸ்டாப் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அப்படி நிறுத்திட்டு போயிடுறாங்க.
ரோலிங் ஸ்டாப்.
ஸோ அதுதான் ஹியூமன் பிஹேவியர். ஆனா சட்டத்திட்டத்தின்படி நீங்க காரை வந்து ஒரு இயந்திரமா வடிவமைக்கிறப்போ வந்துட்டு அது மூணு செகண்ட் நின்னே ஆகணும் அப்படின்னு ரெகுலேஷன் சொல்றாங்க. ஸோ நீங்க வந்து ஹியூமனை பின்பற்றக்கூடாது, சட்டம் என்ன சொல்றது அதை பின்பற்றுறது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்து நீங்க ஒரு காருக்கு பின்னால போயிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு முன்னால போறது ஒரு தானியங்கி காருன்னா ஒவ்வொரு ஸ்டாப் சைன்ல அது மூணு செகண்ட் நின்று போச்சுன்னா பின்னால வரவங்களுக்கு கோபம் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஹியூமன் இமோஷனல் ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அந்த அந்த மூணு செகண்ட்ல ரொம்ப அது நான் இது யோ- யோசிக்கவே இல்லை. நன்றி. Because மூணு செகண்ட் இன்னொரு கார் நிக்குதுன்னா இந்த சைட்ல நிக்கிறவங்களுக்கு இன்னொரு stop four way two way stop சைன்ல அவன் க- அவன் கடுப்பாயிடுவான், டேய் போடா என்னடா இன்னும் போகாம இருக்க சொல்லிட்டு அவன் போக ஆரம்பிக்கும் போது இந்த காரும் போக ஆரம்பிச்சா அப்பதான் குழப்பங்கள் அஹ் சிக்கல்கள் எல்லாமே வரும்.
ஆமா ஆமா அது ஸோ இப்போ நீங்க இன்னொரு இன்னொரு இதுக்கு அருமையான இன்னொரு எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம். இப்போ நீங்க மிட் நைட் ஒரு ரெண்டு மணிக்கு எங்கேயோ ஒரு இடத்துக்கு போயிட்டு திரும்பி வந்துட்டு இருக்கீங்க, வெஹிக்கிளே இல்லை. ஸோ அப்போ நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா இது மாதிரி ரோலிங் ஸ்டாப் தான் நின்று பார்ப்பீங்க, எங்கேயுமே எந்த பக்கம் லைட் வரல அப்படிங்கிறப்ப ஹியூமன் டெண்டன்சி என்ன பண்ணா ஒரு ஒரு செகண்ட் அப்படி ரோலிங் ஸ்டாப் மாதிரி நீங்க சொன்ன மாதிரி நிறுத்திட்டு உடனே கிளம்பிடுவீங்க. அந்த சமயத்தில் டிராஃபிக், அந்த சமயத்தில் அங்கே போ காவலரே இருந்தாரு கூட, போலீஸா இருந்தா கூட காவலர்கள் வந்து சரி போகட்டும் யாரும் இல்லை இதுக்கு யாருக்கும் டேஞ்சர் இல்லைன்னு விட்டுரும். ஆனா ஒரு தானியங்கி இயந்திரம் அப்படிங்கிறது வந்து ரூல்ஸ் படி ஸ்பெசிஃபை பண்ணியிருப்பாங்க. அங்க யாருமே இல்லைன்னா கூட மூணு செகண்ட் நின்று தான் போகும். ஸோ அதே மாதிரி ரயில்வே கிராசிங் வர்றப்ப வந்து அது தாண்டறப்ப வந்து பத்து மைல்ல தான் தாண்டணும் அப்படிங்கிற பத்து மைல் அது போய் போயிட்டு இருபத்தஞ்சு மைல் வேகத்துல போயிட்டு இருக்கிற வாகனம் டக்குன்னு அஞ்சு ஐந்து மைலுக்கோ பத்து மைலுக்கோ ரெடியூஸ் ஆயிரும். ஸோ இதுவும் மிட் நைட்ல இருக்கிறப்ப தான். ஸோ இதனால என்னன்னா சட்டத்திட்டங்களை வந்து வெகுவா ஃபாலோ பண்றதுனாலையும் ஒரு ஒரு ஓரளவுக்கு வந்து மக்கள் வந்து இது பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் பழகணும். இதெல்லாம் வந்துட்டு தவறுன்னு சொல்லல, இந்த சட்டத்திட்டங்கள்லாம் ஒரு ஒரு காரணத்துக்காக தான் போட்டிருக்காங்க. ஆனா இது வந்து ஹியூமன்ஸ் பழகல. ஹியூமன்ஸ் வந்து நம்மள நம்ம என்ன பண்ணிட்டோம், நம்ம இது மாதிரி நிறுத்தாம போய் பழகிட்டோம். இரவு நேரத்துல போறப்ப வந்து ஒரு ரெட் லைட் இருந்தாலும் பரவாயில்ல, அவ்வளவு நேரம் நிக்க வேண்டியது இல்லை. அப்புறம் ஃப்ரீ ரைட் டர்ன் அப்படின்னு சொல்றோம். ஃப்ரீ ரைட் டர்னுக்கு வந்து யாருமே இல்லைன்னா டக்குன்னு நம்ம திரும்பிடுவோம். அந்த மாதிரிலாம் இருக்கு. இந்தியாவில பார்த்தா ஃப்ரீ லெஃப்ட் டர்ன் இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஃப்ரீ லெஃப்ட் டர்னா யாருமே இல்லைன்னா டக்குன்னு திரும்பிடுவோம், அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு ஒரு கார்ல எப்படி கோடிஃபை பண்றதுன்னு, அது கோடிஃபை பண்றதுல இருக்கிற சட்ட திட்ட சிக்கல்கள்லாம் இருக்கு. ஸோ அதுதான் முக்கியமான காரணம் Technology க்கு இன்னைக்கு. அது தவிர வந்துட்டு இந்த ஹியூமன் ஐஸ் என்ன பார்க்கணும்னா, நைட் டைம் வந்து நைட் டைம் விஷன் உங்களுக்கு வேற மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க மாத்தி ஓட்டுவீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு ஒரு ஃபாகி சுச்சுவேஷன், நிறைய பனி படர்ந்த ஒரு நாள் இருக்கிறப்போ கார் எப்படி போகுது. ஏன்னா இந்த நம்மளோட இந்த Technology இப்போ இன்னைக்கு இருக்கிறது laser technology and and vision technology use பண்ணி தான் இந்த கார்ஸ் எல்லாம் ஓடிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில எப்படி எல்லாம் இந்த கார் பிஹேவ் பண்ணுது அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு இன்னும் தரவுகள் வேணும் அப்படின்னு கவர்மெண்ட் எதிர்பார்க்குது, ஸோ ரெகுலேட்டர்ஸ் எதிர்பார்க்குறாங்க. ஸோ அதுதான் இந்த Technology க்கான தடைன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் நீங்க பார்த்தீங்கன்னா Waymo வந்து ரொம்ப வருஷமா வந்து லெவல் ஃபோர்லயே இருக்காங்க. அடுத்த லெவல்ல வந்துட்டு இப்போ நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் சான் பிரான்சிஸ்கோல இருந்தீங்களா, ஆஸ்டின்ல இருந்தீங்களாலும் நீங்க ஒரு Waymo காரை கூப்பிட முடியும். அது வந்து தானாகவே வரும், ஒரு டிரைவர் மூலமா தானாகவே வரும், தானே கதவு திறந்து விடும். உங்களை வந்து வழக்கம் போல ஒரு ஸ்கேன் பண்ண சொல்லுவாங்க. உங்களோட கியூஆர் கோடு ஏற்கனவே அனுப்பி அந்த ஸ்கேன் பண்ண உடனே நீங்க தான் அப்படின்னு உறுதிப்படுத்த பிறகு கதவை அன்லாக் பண்ணி விட்டு நீங்க ஏறி உட்கார்ந்த பிறகு உங்களோட டெஸ்டினேஷன் ஏற்கனவே இருக்கும், அதுவே கொண்டு போய் அந்த டெஸ்டினேஷன்ல போய் நிறுத்தி விட்டு இறக்கி விட்டுரும். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு தானியங்கி வாகனம் இயங்குற அளவுக்கு தான் இன்னைக்கு Technology இருக்கு. இனி அதுக்கு அடுத்த கட்டமா வந்துட்டு இப்போ என்னன்னா ஜியோ ஃபென்சிங்னு சொன்னேன் இல்லைங்களா, ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளதான் அந்த காரை உபயோகிக்க முடியும். அங்கெல்லாம் வந்து சிக்னல்ஸ் வச்சிருக்காங்க, அதுக்கான Technology வளர்த்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ரோட்ல வந்துட்டு எங்கெல்லாம் மார்க்கர்ஸ் வச்சிருக்காங்க, எங்கெல்லாம் ஸ்டாப் சைன் வரும் அப்படிங்கிறது கொஞ்சம் முன்னாலேயே உணர்ற மாதிரி ஒரு சிக்னல் வச்சிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். பட் திடீர்னு வந்து நீங்க நம்ம நம்ம ஊர்ல நடக்கும் இல்லைங்களா, திடீர்னு வந்துட்டு ஒரு குழாய் நடக்கிறதுக்காக ரோடை வெட்டி போட்டிருப்பாங்க. ஸோ அந்த விஷயத்த வந்து நம்ம நம்ம ஹியூமன்ஸ் அப்புறப்ப நீங்க இப்போ ஒரே பாதையில வந்துட்டு பல வருஷங்களா போயிட்டு இருப்பீங்க.
ஆமா,
டக்குன்னு அந்த இடத்துல குழி வெட்டிருந்தாலும் நீங்க you turn எடுத்துட்டோ இல்ல கொஞ்சம் சாஞ்சி போய் உங்களுக்கு போறதுக்கான முடிவு எடுக்க முடியும். ஆனா ஒரு தானியங்கி AI, இதுக்கு பின்னால் இருக்கிறதுலாம் Artificial Intelligence Technology தான், அதனால அந்த முடிவு எடுக்க முடியுமா, அந்த மாதிரி எத்தனை சதவீதம் துல்லியமாக முடிவெடுக்க முடியும் அப்படின்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பண்ணி முடிச்சாங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி லெவல் ஃபோர் டு ஃபைவ் போடக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டுன்னு நினைக்கிறேன்.
அருமை அருமை. இதை குறித்து விவேக் கணினி பார்வை கம்ப்யூட்டர் விஷன் தியரி பத்தி லேடார், லேசர், லிடார் ஆகியவை குறித்து பேசியிருக்கார்.
ஆமா,
அதுக்கான சுட்டியும் நாங்கள் கொடுக்கிறோம்.
கண்டிப்பா.
ஆஹ் இப்போ முக்கியமான இன்னொரு கேள்வி நீங்க சொன்ன உடனே ஞாபகம் வந்தது, இந்த மாதிரி நம்ம கம்ப்யூட்டர்ல வந்துட்டு ஹேக்கிங் ஆகி, அதாவது இன்னொருத்தர் காரை பிடிச்சுட்டு தூக்கிட்டு போறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்குது. கார்லயும் இந்த மாதிரி, அதாவது இப்போ எல்லாமே தானியங்கியா இருக்கும்போது உங்க Tesla வை நீங்க வாடகைக்கு விட்டுருக்கீங்க, வேற யாராவது உங்க Tesla வை திருடிட்டு போ போயிட முடியுமா? இல்ல வேற ஏதாவது சிக்கல்கள் பண்ணி வேற ஏதாவது விஷமத்தனங்கள் பண்ணிட முடியுமா? அதெல்லாம் எப்படி பாதுகாக்கிறது?
கண்டிப்பா. அது முக்கியமான காரணம். நீங்க நான் நான் வந்து நம்ம வந்து ரோட் ரூல்ஸ் பத்தி தான் சொல்லிட்டு இருந்தோம். இந்த கம்ப்யூட்டர் Technology அப்படிங்கிறத அது வந்து யார் இருந்தாலும் ஹேக்கிங் பண்ணிடுவாங்க. ஹேக்கர்ஸ் வந்து என்னைக்குமே நாம ஒரு ஒரு ரெண்டு மூணு படி முன்னாலதான் இருப்பாங்க இது ஹேக் பண்றது. நீங்க சொன்ன மாதிரி கார் திருடு போகிறது, காரை ஹேக் பண்ணி அது எடுக்கிறது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்துட்டு என்ன பண்ணலாம்னா, நீங்க எப்படி நம்ம வந்து செல்போன் ஜாம் பண்றோம் இல்லையா, நம்ம சிக்னலை ஜாம் பண்றோம் இல்லையா, அது மாதிரி ஜாமர்ஸ் அனுப்ப முடியும். ஸோ உங்களை உங்களுக்கு வந்து ஒரு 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 ஒருத்தர் வந்து அந்த காரோட நிர்வாகத்தன்மையை மேனேஜ் அந்த கன்சோலை வந்து ஹேக் பண்ணி இன்னொரு காருக்கு வந்து தவறான தகவல் அனுப்ப முடியும். அதாவது நான் லெஃப்ட்ல எடுக்க போறேன், இல்ல இந்த இடத்துல ஒரு சிக்னல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சமிஞ்சை இருக்கும். ஏன்னா இது எல்லாமே சிக்னல்ஸ் தான். இப்போ இந்த உங்க கார் என்ன நீங்க சொல்ற மாதிரி லிடார், அப்புறம் வந்து விஷுவல் டேட்டா தான் வாங்கிட முடியும். இப்போ நீங்க வந்து அந்த அந்த காரோட கேமரா முன்னால வந்துட்டு யாரோ ஒரு ஆள் குறுக்கால பாயிற மாதிரி ஏதோ ஒரு ஒரு Technology மூலியமா அது அந்த அந்த சென்சார் அனுப்பிட்டாங்கன்னா அந்த கார் தாறுமாற ஓட ஆரம்பிச்சிடும். ஸோ அதே மாதிரி அவரோட ஸ்பீடை மாற்றி வைக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த ரோட்ல வந்து நீங்க இருபத்தஞ்சு மைல்ல தான் போகணும், இது பள்ளி இருக்கும் தளம் அப்படின்னு போட்டிருக்காங்கன்னா அந்த சிக்னலை வந்துட்டு நீங்க ஹேக் பண்ணி மாத்திட்டீங்கன்னா நாற்பது மைலுக்கு நாற்பது மைல்ல போ அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா இது எப்படி வெரிஃபை பண்ணும் அப்படின்லாம் இருக்கு. ஸோ அந்த ஹேக்கிங் அப்படிங்கிறது வந்து not only அந்த கார் திருடு அப்படிங்கிறதுல மற்ற கார்களுக்கு வெஹிக்கிள் டு வெஹிக்கிள் கம்யூனிகேஷன் அப்படின்றாங்க. இந்த ஒவ்வொரு கார்ல இருந்து இன்னொரு காருக்கு. ஸோ அந்த வெஹிக்கிள் டு வெஹிக்கிள் கம்யூனிகேஷன்ல ஒரு ரெண்டு Tesla போயிட்டு இருக்கு, இல்ல ரெண்டு எலக்ட்ரானிக் வெஹிக்கிள் போயிட்டு இருக்கு, தானியங்கியா போயிட்டு இருக்கிறப்போ இது ரெண்டு தனக்கு தானா பேசிக்கும். அதுல ஹேக் பண்ணி அந்த கம்யூனிகேஷன் மெத்தட்ல ஏதாச்சும் பண்ணிட்டாங்கன்னா, நான் சொல்ற மாதிரி ஒரு பள்ளி இருக்கும் இடத்துல வந்து இருபது இருபத்தஞ்சு மைல்ல தான் போகணும் அப்படின்ற இடத்துல நான் டக்குன்னு அறுபது அறுபது மைல்ல போகலாம் அப்படின்னு போட்டேன்னா, இல்ல இது ஹைவே, இது வந்து உள்ளூர் ரோடு இல்லை அப்படின்னு மாத்தி ஏதாச்சும் ஒரு ஹேக் பண்ணிட்டேன்னா அது கூடிய விளையக்கூடிய டேஞ்சர்ஸ் ரொம்ப அதிகம். ஸோ அதுவும் பார்க்கணும். ஸோ அந்த ஹேக்கர்ஸ் இதை வந்துட்டு எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கம்யூனிகேஷன்ஸ் வந்து இன்னும் மேம்படுத்தணும். ஸோ இந்த வெஹிக்கிள் டு வெஹிக்கிள் ப்ரோட்டோகால், நம்ம P to P peer to peer ப்ரோட்டோகாலோட அடுத்த வருஷம் தான் வெஹிக்கிள் டு வெஹிக்கிள். இப்போ இது மாதிரி நீங்க சாலையில போறப்போ வந்து பல நூறு கணக்கான வாகனங்கள் வந்து அவங்களோட சமிஞ்சையில அனுப்பிட்டே இருப்பாங்க. அதுல ஒரு சமிஞ்சை தப்பா இருந்தா கூட அது எப்படி நம்ம நெக்லெக்ட் பண்ணணும்னு இருக்கும், அதை ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ இந்த கார்ல இந்த இந்த ஒரு பர்டிகுலர் கார்ல இருந்து ஒரு ஹேக்கர் இருக்காரு, அவர் வந்து இது அறுபத்தஞ்சு மைல் ஆன ஜோன் அப்படின்னு அனுப்பிட்டே இருக்காரு அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா அதை கண்டுபிடிக்க முடியும். அதை திருப்பி நீங்க ப்ரொபகேட் பண்ணாம இருக்கிறதுக்கான தடு தடுக்கக்கூடிய நடவடிக்கைலாம் இருக்க வேண்டியிருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து புரோட்டோகால் பிரகாரம் வந்துட்டு புரோட்டோகால் அதுக்கான எஃபிஷியன்சிஸ் கொடுக்கணும், அதுக்கான ப்ரோக்ராமிங் பண்ணணும். ஸோ அதெல்லாம் கூட இன்னும் கூட தயாரிச்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் தான் இன்னைக்கு அந்த லெவல் ஃபோரோட சேலஞ்ச் என்னன்னா, இது மாதிரி மல்டிபிள் பேர்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா அவங்கள அந்த சரியான சிக்னல் எப்படி தடுத்து நிறுத்த, தவறான சிக்னல் எப்படி தடுக்கிறது, சரியான சிக்னல் எப்படி ப்ராசஸ் பண்ணி திருப்பி ரீட்ரான்ஸ்மிட் பண்றது அப்படின்லாம் வந்து நிறைய டெக்னாலஜிஸ் வளர்ந்துட்டு இருக்கு.
அருமை, அருமை.
நான் நினைச்சேன் நீங்க அழகா நம்ம தமிழ் சினிமா கதை மாதிரி ஹீரோயினை கடத்துறதுக்கு, அது பேர் என்ன, பொண்ணுக்கு சத்திரத்துக்கு வ- வர காரை ஹேக் பண்ணி காதலன் வந்துட்டு காரை வந்துட்டு அவனோட இடத்துக்கு தூ தூக்கிட போறான், பொண்ணு எப்படி இதை விட்டு சத்திரத்தை விட்டு காணாம போனா அப்படிங்கிறதுக்கு Technology யை யூஸ் பண்ணலாம் அப்படின்னா கதையெல்லாம் சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தேன்.
<laughs>
நீங்க நடைமுறையில சொல்றீங்க, நன்றி. அது இதுதான் நிகழ்கால சிக்கல். இது பத்தி பேசிட்டோம், ஏங்கிறத பத்தி பேசிட்டோம், எப்படி ங்கிறத பத்தி பேசிட்டோம். இப்போ வந்துட்டு இந்த வாட்டுக்குள்ள போயிடலாம். இதனால என்ன நடக்க போறது? இந்த மாதிரி தானியங்கி கார்கள் வர்றதுனால நான் ஒன்ஸ் அகைன் நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஆஹ் ஓட்டுநரா பயன் ப- பணிபுரியவர்களுக்கு வேலை போகலாம். அது தவிர டிராஃபிக் கான்ஸ்டபிள் இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் கூட காணாம போகலாம். ட்ரக் டிரைவர்ஸ் இங்க மிகப்பெரிய தொழில். ட்ரக் டிரைவர், சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அளவு சம்பளம் வாங்குறவங்க இங்க.
ம். ம்.
ஆஹ் அவங்களோட தொழில்கள் கூட காணாம போகலாம். ஆஹ் எ- ய- சமூகத்தை இது எப்படி பாதிக்க போறது?
கண்டிப்பா. ஸோ AI தொழில்நுட்பம் எது இருந்தாலும் அதுல இந்த பிரச்சனை இருக்கு. ஸோ இது எப்படி அவங்க பொதுவாக சொல்றாங்கன்னா, டிரைவர்கள் குறைவாங்க, கார் ஓட்டிகள் குறைவாங்க. பட் ஆனா அந்த கார் மேனுஃபேக்சரிங் இவ்வளோ டாக்ஸிஸ் உருவாக்க வேண்டியிருக்கு. இப்போ வந்து நம்ம for example millions and millions of கணக்கான கார்கள் யூஎஸ்ல ஓடிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கார்கள் ஓடிட்டு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த மாதிரி இடத்துல வந்து இப்போ நீங்க வந்து இந்த புது Technology, Driverless Taxi வந்துருச்சுன்னா அதுக்கு தேவையான அளவுக்கு சாலை சாலைகளை திருத்தி அமைக்க வேண்டியிருக்கும். நான் சொன்ன மாதிரி சென்சார்ஸ் எங்கெங்க வைக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கான ஹியூஜ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரல் வேலை தேவைப்படும். ஸோ அதுல வேலைகள் நிறைய அதிக வேலையிடங்கள் தேவைப்படும். ஓகேங்களா? ரெண்டாவது வந்து அந்த சென்சார் டெக்னாலஜிஸே பார்த்துக்கோங்க. இன்னைக்கு இருக்கிற சென்சார் டெக்னாலஜிஸ் வச்சு தான் நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம். நாளைக்கு வந்து உங்க பில்டிங்ஸ் கூட அந்த டிரான்ஸ்மிட் பண்ண முடியும். உங்களோட வீடுகள் கூட இந்த சென்சார் Technology க்கு ஏற்ற மாதிரி வடிவமைக்க முடியும் இல்லைங்களா? ஸோ அது அதுக்கான Technology அதிகமாகும். கார் மேனுஃபேக்சரிங்ல அதிகமான E V, அதே மாதிரி பேட்டரிஸ், அதுக்கான பேட்டரிஸ் வடிவமைக்க முடியும். ஸோ இது மாதிரி மற்ற துறைகள்ல, ஸோ இன்னைக்கு நம்ம ட்ரெடிஷ்னலாக பார்த்துட்டு இருக்கிற டிரைவர் அப்படிங்கிற துறை வந்து குறைய ஆரம்பிச்சாலும் கூட அதற்கு சமமாக இந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சார்ந்த துறைகள்ல வந்து வேலை அதிகமாகும் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ இது வந்து Technology வரையும் இன்னைக்கு நம்மளுக்கு தெரியாது. நம்ம வந்து ஒரு ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால வந்துட்டு அனிமேட்டர் அப்படின்னு ஒண்ணு இருக்குதா அப்படின்னு தெரியாது. எல்லாருமே கையில தான் வரைஞ்சிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து கம்ப்யூட்டர்ல அனிமேஷன் வரைகிறாங்க. ஸோ டிஸ்னில முன்ன முன்ன பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரக்கணக்கான ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. இன்னைக்கு வந்து ஒரு முப்பது ஐம்பது ஆர்டிஸ்ட் தான் இருக்காங்க. பட் அதனால அவங்களுக்கு போயிடுச்சு என்னன்னா, இல்ல கம்ப்யூட்டர் அனிமேட்டர்ஸ் வந்துட்டாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ வந்து டிஸ்னி மாத்திரம் பண்ணிட்டு இருந்தது இன்னைக்கு வந்து ஒரு ஐம்பது கம்பெனி பண்ணுது. ஸோ அந்த மாதிரி பரவலாகும். டெமோக்ரட்டைசேஷன் ஆஃப் Technology நம்ம பேசியிருக்கோம். அந்த மாதிரி இந்த தொழில்கள்லாம் பரவலாகும். நிறைய பேர் இந்த மேனுஃபேக்சரிங், இந்த சிப் மேனுஃபேக்சரிங்ல ஈடுபட வாய்ப்பு உண்டு. இந்த சென்சார் Technology யில ஈடுபட வாய்ப்பு உண்டு. உங்க வீட்டுக்கு த சரியான அதுக்கான காலிங் பெல் இல்லை அதுக்கான சென்சார்ஸ் உபயோகிக்க மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கூட நம்ம தயாரிக்கிறதுக்கு இருக்கு. ஸோ மற்ற துறைகளுக்கு தொழில் வளரும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு எல்லாரும் ஒப்புக்கொள்ளும் ஒரு உண்மை.
நிச்சயமா ரொம்ப அருமையா சொன்னீங்க. நான் இந்தியால எப்பவுமே சேவை வந்துட்டு வித்தியாசமா செய்வாங்க. அதாவது இங்க வந்து ரத்தம் கொடுக்கணும்னா நான் காத்தால சாப்பிடாம இருக்கணும், ஆஹ் அங்க போனோம், அந்த மாதிரி எல்லாம் பண்ணோம். இந்தியாவில வந்துட்டு அவங்களே வீட்டுக்கு வந்துடுறாங்க காத்தால ஆறு மணி ஆறரை மணிக்கு. ஸோ இந்த மாதிரி அடுத்த கட்டம் நடமாடும் டாக்டர், நடமாடும் அலுவலகம். நம்ம வந்துட்டு அதாவது நம்ம இப்போ பெங்களூர் வரைக்கும் பயணம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு திட்டமிட வேண்டியதெல்லாம் இல்லாம போகக்கூடியது கூட ஒண்ணு சாத்தியக்கூறுகள்லாம் இருக்கு. ஆஹ் இத தொடர்ச்சியா நான் ப- படித்த ஒரு செய்திய உங்களோட பார்வையை கேட்க விரும்புறேன். ஆஹ் சாலைகள்ல என்ன என்ன சொல்றாங்க, பெரிய பெரிய ட்ரக்குகள் இல்ல கார்கள் ரெண்டுத்தையும் ஒருங்கிணைக்கிறதுக்கு இப்ப மிகப்பெரிய சிக்கல் மனிதர் தான். அது வந்து எல்லாமே கம்ப்யூட்டர் ஆயிடுச்சுன்னா எல்லாமே உங்களுக்கு எண்பது மைல் வேகத்துல நீங்க போற மாதிரி, கிட்டத்தட்ட நூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்துல நீங்க எல்லாமே போற மாதிரி ஆக்கிடலாம். உங்களுக்கு வந்துட்டு சாலையில நெ- நெரிசல், டிராபிக் ஜாம், கன்ஜஷன்ங்கிற பேச்சே கிடையாது அப்படிங்கிறாங்க. இத இது சாத்தியமா இந்த மாதிரி தொழில்நுட்பங்களால, தானியங்கி கார்கள்னால?
கண்டிப்பா அது அது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் போக முடியும். இப்போ வந்து நீங்க வந்து இமீடியட்டா வந்து எல்லாருமே தானியங்கி காருக்கு மா மாத்திர முடியாது. இப்போ நீங்களும் நானும் வந்து கேஸ் அந்த பெட்ரோல்ல ஓடி ஓடக்கூடிய கார் தான் வச்சிருக்கோம். நாளைக்கு எலன் மஸ்க் வந்து இலவசமா ஐம்பதாயிரம் டாலருக்கான காரை கொடுத்தாதான் நம்ம அதை வாங்க போறோம். இல்லைன்னா நம்மள்கிட்ட பைசா இல்லையா.
<laughs>
ஸோ அது ஒரு ஒரு டிரான்சிஷன் ஃபே ஃபேஸ்ல போகும். ஸோ அந்த டிரான்சிஷன் ஃபேஸ்ல என்னன்னா தானியங்கி வாகனங்களும் நாம் மனிதர்கள் ஓட்டும் வாகனம் ஒன்றா இருக்கிறப்போ வந்துட்டு ஹியூமன் எரர்ஸ் இருக்கக்கூடிய சான்சஸ் இருக்கு. ஸோ நம்மளுக்குரிய அந்த சென்சார்ஸ், நம்ம கார்ல அந்த சென்சார்ஸ் இருக்கிற இருக்கிறதுக்குரிய வாய்ப்பு இல்லை. ஸோ இது வந்து ஒரு பத்து ஆண்டு இருபது ஆண்டு கூட ஆகலாம். ஸோ அந்த மாதிரி ரெண்டுமே ஒரு பேரலா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில வந்துட்டு ஃபுல் ஆட்டோமேஷன் வர வர்றதுக்கான சாத்தியக்கூறு இல்லை. ஆனா நீங்க ஒரு ரெண்டாயிரத்து ஐம்பதுன்னு எடுத்துக்கலாம். இன்னைக்கு நம்ம சுஜாதா மாதிரி ஒரு ஒரு இருபத்தஞ்சு வருஷம் தள்ளி வச்சுக்கலாம், இல்ல ஒரு ஐம்பது வருஷம் தள்ளி வச்சு ரெண்டாயிரத்தி எழுபத்தஞ்சுன்னு கூட வச்சுக்கலாம். அன்னைக்கு வந்து முழுக்க தானியங்கி வாகனங்களும் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை வந்துச்சுன்னா, நான் சொல்ற மாதிரி இந்த வெஹிக்கிள் டு வெஹிக்கிள் கம்யூனிகேஷன்ஸ் எல்லாம் இம்ப்ரூவ் ஆயிருக்கும். அது தவிர vehicle to traffic control system, vehicle to buildings, vehicle to எல்லா இடத்துலையும் சென்சார்ஸ் வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டு. ஸோ எல்லாமே ஒரு கோஆர்டினேட்டட் எஃபர்ட்டா போகும். ஸோ மனிதனுக்கு வேலையே இல்லாத கூடிய ஒரு சூழ்நிலை கூட இருக்கும். நீங்க வந்து ஒரு பஸ்ல ஏறி உட்காந்துட்டீங்கன்னா, இப்போ ஒரு ட்ரெயின்ல ஏறி உட்காந்துட்டீங்கன்னா, இப்படி ட்ரெயின் வந்து உங்களை போய் இன்னொரு அடுத்த இடத்துக்கு சேர்த்துற வரைக்கும் நம்ம வந்து அந்த ட்ரெயின் டிரைவர் என்ன பண்ணாரு, எவ்வளவு ஃபியூல் போட்டாரு, அதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி வந்துட்டு நம்ம வந்து ஒரு வெஹிக்கிள் ஏறி உட்காந்துட்டோம்னா அது உங்களை எங்க வேணா கூட்டு போகலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து கோயம்புத்தூர்ல இருந்து ஈரோடு போறப்போ இடையில சேலத்துக்கு கூட கூட்டி சுத்தி போய் கூட்டு வரலாம். ஏன்னா உங்களுக்கு அதுதான் மேபி அங்க ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கலாம், அது சுத்தி போய் உங்களுக்கு இதுதான் சுலபமான வழி அப்படின்னு சொல்ல முடியும். அதே மாதிரி ஸ்பீடு கண்ட்ரோல் அப்படிங்கிறது வந்துட்டு நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து நிறைய இடத்துல அமெரிக்காவை பொறுத்தல ஐம்பத்தஞ்சு மைல், அறுபது அறுபத்தஞ்சு மைல் அப்படின்னு இருக்கு இதுல. அதுக்கு காரணம் வந்து ஹியூமன்ஸ் வந்து அதுக்கு மேல ஒரு ஸ்பீடு போச்சுன்னா கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆஸ்டின் மாதிரி இடத்துல, டெக்சாஸ் மாதிரி இடத்துல செவன்டி இதெல்லாம் இருக்கு. ஏன்னா அங்க வந்து கொஞ்சம் பெரிய பரந்த சாலைகள், நம்ம இங்க இருக்கிற குறுகிய சாலைகளை வந்து நம்மளால மனிதரால் இவ்வளவுதான் கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு இருக்கு. ஸோ நீங்க அதுக்கான கேப்பபிலிட்டிஸ் தள்ளி போறப்போ முழுக்க தானியங்கி வர்றப்போ வந்து அந்த வேகம் அதிகரிக்கக்கூடும் ஒண்ணு. ரெண்டாவது வந்து முழுக்க தானியங்கி இருப்போம் நான் சொன்ன வெஹிக்கிள் டு வெஹிக்கிள் ப்ரோட்டோகால்ஸ் எல்லாம் இம்ப்ரூவ் ஆன பிறகு நம்ம உட்காந்துக்கலாம். ஒரு ஒரு நம்ம விமானத்துல போகும்போதோ ட்ரெயின்ல போறப்போ எப்படி நம்ம வந்து ஒரு ஏறி உட்காந்துக்கிறோமோ அது நம்மளை கொண்டு போய் அதை சரியான இடத்துக்கு சேர்த்துறதுக்கு ஒரு ரெண்டு பேர் தான் தேவை. இப்போ வந்து ஒரு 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 முந்நூறு பேர் கார் ஓட்டிட்டு தனியா போட்டு போறதுக்கு பதிலா முந்நூறு பேரும் வெஹிக்கிள்ல ஒரு ஒரு விமானத்துல ஏறினாங்கன்னா ரெண்டு மணி நேரத்துல போய் சேர்ந்துடும் இல்லைங்களா? ஒரு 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 நாள் முழுக்க இருக்க வேண்டிய தூரத்தை வந்து நம்ம ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தை கடந்துடுறோம்.
ஆமா.
ஸோ அது மாதிரி வந்து அந்த வேகம் கூட இருக்கும். இதுக்கு அடுத்த லெவல் ஆஃப் Technology வந்து Flying Taxis அப்படின்றாங்க. ஸோ இது இதுவும் வந்துட்டு இங்கே வந்து யூஸ்வலா வந்து அதாவது இப்போ இப்போ நியூயார்க்ல வந்துட்டு ஏற்கனவே சில ஆராய்ச்சிகள் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது முக்கியமா என்னன்னா ஒரு ஏர்போர்ட்ல இருந்து இன்னொரு ஏர்போர்ட்டுக்கு நீங்க போறதுக்கு இந்த Flying Taxis அப்படின்னு ஒன்று யூஸ் பண்றாங்க. அதுவும் ஒரு குறைந்த லெவல்ல. இது வந்து வெர்டிகலி, இது வந்து E V Technology இல்ல, இது மாதிரி அட்டானமஸ் Technology இல்ல, இது வந்து வெர்டிக்கல் டேக் ஆஃப் வெஹிக்கிள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு டைப் ஆஃப் வெஹிக்கிள். இது என்ன ஆகும்னா ஒரு இடத்துல இருந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மொட்டை மாடியில இருந்து தானாகவே மேலெழும்பி அந்த ஏர்போர்ட்டுக்கு போய் அங்கே இறங்கிரும். ஸோ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ நியூயார்க்ல வந்து மூணு ஏர்போர்ட் இருக்கு, லகார்டியா, ஜேஎஃப்கே, அப்புறம் நியூயார்க் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஏர்போர்ட்ல இருந்து இன்னொரு ஏர்போர்ட்டுக்கு நான் வண்டி எடுத்துட்டு போனேன்னா, நான் ஒரு ஒரு வீக் டே திங்கள் முதல் வெள்ளிக்கிழமைக்குள்ள போனேன்னா குறைந்தது ஒன்றரை மணி நேரம் டு ரெண்டரை மணி நேரம் ஆயிரும். ஆனா இதே இந்த வெர்டிகல் டேக் ஆஃப் வெஹிக்கிள் இருந்துச்சுன்னா என்னால பத்து நிமிஷத்துல நியூயார்க்ல இருந்து லகார்டியா போக முடியும், அங்கிருந்து ஒரு முப்பது நிமிஷத்துல ஜேஎஃப்கே போக முடியும். ஸோ இது மாதிரி ஒரு கம்மி, ஏன்னா பறக்கிறதுனால நான் அதுக்கான சட்டத்திட்டங்கள்லாம் உருவாக்கிட்டோம்னா ஏவியேஷன்ல எந்த உயரத்துல பறக்கணும், எந்த இடத்துல வந்து சேஃபான டிஸ்டன்ஸை பறக்கலாம், இந்த இந்த இதுலலாம் பறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்ஸி சர்வீஸ் மாதிரி பண்ணி விட்டாங்கன்னா அது போக முடியும். ஸோ அடுத்த லெவல் ஆஃப் Technology யா இந்த இவிஎஸ் வந்து லேண்ட் வே லேண்ட் வே இந்த எஃப்எஸ்டி அப்படிங்கிறது வந்து செல்ஃப் Self-Driving அப்படிங்கிறது வந்துட்டு லேண்ட்ல பாத்துக்கலாம். இந்த வெர்டிக்கல் டேக் ஆஃப் வெஹிக்கிள்ஸ் வந்து ஏர்ல பார்த்துட்டீங்கன்னா இன்னும் வந்து இந்த டிரான்ஸ்போர்டேஷன்ஸ், அதாவது இன்டர்னல் டிரான்ஸ்போர்டேஷன்ஸ், ஃப்ளைட்ல வந்து நம்ம இங்கிருந்து சூப்பர் சோனிக்ல வந்து ஏறணும்னா இந்தியா டு யூஎஸ் வர்றதுக்கு வந்து உங்களுக்கு பத்து மணி நேரத்துக்குள்ள கூட வந்துடலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பட் அது வந்து கான்டினென்ட் டு கான்டினென்ட். பட் நீங்க பெரும்பாலான பிரச்சனை என்னன்னா நம்ம ஏர்போர்ட்டுக்கு போறது இல்ல அலுவலகத்துக்கு போறது, அதெல்லாம் வந்துட்டு இதனால சுலபமாகக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டு அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
நன்றி, நன்றி, நன்றி. அஹ் ரொம்ப அருமையா பல்வேறு சாத்தியங்களை சொல்லிட்டீங்க. இப்போ என்னோட குழப்பம்லாம் என்னன்னா, ஹோலோகிராம் மாதிரி நான் நம்மளை பீம் பண்ணிக்கிறதா, நம்ம ஜூம் சந்திக்கிற மாதிரி இப்போ த்ரீ டி உருவத்தை வந்து கூகுள் பீம் கொண்டு வராங்க. அஃப்ரோ அஃப்கோர்ஸ் இந்த மாதிரி தானியங்கி வ- வண்டிகள் மூலமா உங்களை நியூஜெர்சி வந்து சந்திக்கிறதா, இல்ல நம்ம ரெண்டு பேரும் போன் எடுத்து பேசுறதா, டெக்ஸ்ட் தான் பண்ணிக்க போறோமா, அந்த மாதிரி எப்படி தொடர்பு கொள்ள போறோம், எப்படி பேச போறோம், மனிதர்கள் எப்படி இன்னும் ஒ- ஒருத்தருக்கு ஒருத்தர் உரையாடிக்க போறாங்கிறது தான் ரொம்ப ஆர்வமா நானும் உங்களை மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கேன். முடிவாக ஏதாவது க க- சிந்தனைகள், கருத்துக்கள்?
கண்டிப்பா. நீங்க இந்த ஹோலோகிராம் சொன்னோன்னா என்னோட நம்ம நம்மளுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச மார்க் ஜக்கர்பர்க் அதுதான் அவர் பண்ணிட்டு இருக்காரு. ஏற்கனவே அது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாலேயே இந்த அவரோட அந்த கூகுள் கிளாஸ் மூலியமா அந்த விர்ச்சுவல் ரியாலிட்டி என்ன என்ன பண்ணலாம்னா, நம்மளோட நம்மளோட க்ளோன் ஒன்று கிரியேட் பண்ணிட்டு அதை நீங்க எங்க போகணும்னா அங்க அனுப்பிக்கலாம். ஸோ நீங்க வந்து இப்போ நீங்க நீங்க பாஸ்டன்ல இருக்கீங்க, நான் நியூ ஜெர்சியில் இருக்கேன். நான் ஃப்ளைட்டு பிடிச்சி நான் சொன்ன மாதிரி இங்கிருந்து ஃப்ளைட்டு பறக்கிறது முப்பத்தஞ்சு நிமிஷம் தான். ஆனால் இங்கிருந்து நான் ஏர்போர்ட் போறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும். அந்த ஏர்போர்ட்ல இருந்து உங்க வீட்டுக்கு வரக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும், ஆறு மணி நேரம் ஆகும். அதுக்கு பதில் இப்போ நான் உங்க கூட பேசணும்னா என்னோட என்னோட என்ன நான் க்ளோன் பண்ணி உங்க வீட்டில் அந்த டிவைஸ் இருந்துச்சுன்னா அதை ஜூம் பண்ணிட்டேன்னா உங்க பக்கத்துல அருகில் உட்காந்து பேசுற மாதிரி நம்ம வீடியோ பண்ண முடியும். ஸோ கூடிய விரைவில் talkJUDGEல அதை பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. பார்க்கலாம். உங்க உங்க கூட உங்க பக்கத்துல உங்க வீட்டுல உட்காந்துட்டு, இல்லை நீங்க எங்க வீட்டுல வந்து எங்க எனக்கு பக்கத்துல உட்காந்துற மாதிரி பாஸ்டன்ல இருந்தே பேட்டி கொடுக்கலாம் அப்படின்றது தான் என்னோட ஆசை. அது அது நிறைய வரும்னு பார்க்கலாம்.
அருமை, அருமை. இதெல்லாம் பண்ணணும்னா நீங்க talkJUDGE சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், போடுங்க கமெண்ட்ல வேற உங்களுக்கு கவர்ந்த செய்திகள் இல்லை நீங்க பார்த்த வ- பிற விஷயங்களை பகிருங்க. அஹ் நீங்களும் இங்க பங்கு பெறலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.